சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் மூத்த மேலாளரும், சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் தொழிலாளர் நல சங்கத்தின் பொதுச்செயலாளருமான ஸ்ரீதர் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பணி ஓய்வு பெறும் ஸ்ரீதர் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். சென்னை குரோம்பேட்டை நாகப்பா நகரில் உள்ள ஜிபி அரங்கத்தில் நடைபெற்ற இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் காமராஜ் அவர்களின் மகனும் மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளருமான மருத்துவர் அரவிந்தராஜ் மற்றும் பம்பல் வடக்கு பகுதி திமுக செயலாளர் ஜெயக்குமார் அவர்களின் துணைவியாரும் 29வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுந்தரி ஜெயக்குமார், கல்வியாளர் நித்திய சுந்தர், பாராட்டு விழா நடைபெற்ற அரங்கத்தின் உரிமையாளர் பெருமாள், பம்பல் வடக்கு பகுதி அவைத்தலைவர் சந்திரன், பம்பல் வடக்கு பகுதி துணைச் செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதர், 29வது வட்டக்கழக செயலாளர் ஆண்டவன் மற்றும் 30வது வட்டக்கழக செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான பாலாஜி, மாவட்ட கலை இலக்கிய அணி செயலாளர் மூவேந்தன் உள்ளிட்ட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பணி ஓய்வு பெறும் ஸ்ரீதர் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தைச் சார்ந்த தாமோதரன் மற்றும் ஆனந்த குமரன் உள்ளிட்ட அந்த நிறுவனத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், பணி ஓய்வு பெறும் ஸ்ரீதர் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு ஸ்ரீதர் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் இணைந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
ஆனால் என்னுடைய சம்பளம் வந்து 200 மடங்கு இருக்கும். அதுதான் வந்து சிறப்பு. நான் முதல் மாத சம்பளம் வாங்கினது வந்து 200 மடங்கு கூடுதலான சம்பளம் வாங்கி நான் முதல் நாள் நான் வாங்கின கடைசி சம்பளம் 200 டைம்ஸ் என் சம்பளம் மல்டிப்ளை ஆயிடுச்சு அந்த கம்பெனியில். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான சர்வீஸ் கொடுத்து ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு 5.5 மில்லியன் உற்பத்தி பண்ற அந்த நிறுவனம் இந்த 40 வருஷத்துல வந்து 11.5 மில்லியன் மெட்ரிக் டன்ஸ் வந்து உற்பத்தி பண்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனமா வளர்ந்துருக்கு. என் தம்பிகள் சொன்ன மாதிரி சென்னை சுத்தி பெட்ரோலியம் கார்பரேஷன் ஆரம்பிச்சு 60 வருஷம் ஆகுது. அது வந்து ஒரு 40 வருஷம் நான் அந்த கம்பெனியில வேலையில இருந்தேங்கிறது வந்து எனக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதை தாண்டி மிகப்பெரிய நண்பர்கள் வட்டாரத்தை அந்த கம்பெனியில நான் சம்பாதிச்சேன்.
மிகப்பெரிய நட்பு. எனக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் அந்த கம்பெனியில் வந்து வேற யாருக்குமே இருக்கும்னா எனக்கு தெரியல, உண்மையிலேயே தெரியல. இல்லைன்னா ஒரு 34 வருடங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு பொறுப்புல மாறி மாறி வந்திருக்கேன். இன்னைக்கு All India OBC Employees Welfare அசோசியேஷன்ல I was general secretary for CPCL. அதே ஃபெடரேஷன் வந்து என்ன ஆல் இந்தியா லெவலில் செக்ரட்டரியாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடிக்கடி அந்த மீட்டிங்ஸ்லாம் நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் வெளியில. ஸோ இந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில வந்து எந்த விதமான ரெக்ரெட்ஸோ ஒரு வருத்தம் எதுவுமே இல்லை. இந்த 40 வருஷத்துல ஒரு நல்ல நல்ல family, best brothers, best sisters, என்னோட பெஸ்ட் சிஸ்டர் இன் லாஸ், என்னோட பெஸ்ட் சில்ட்ரன். இங்க சொல்லும்போது கூட எனக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்தீங்க சார், பெருமாள் சார். அது நானும் வந்து சீரியஸாக மைண்டில் வச்சிருக்கேன். ஏன்னா கடவுளோட அருளால் வந்து எனக்கு 2 குழந்தைகள். என் சன் வந்து பிறக்கும் போதே கொஞ்சம் பிசிக்கலி சம் சேலஞ்சஸோடு பிறந்தான். ஆனால் அதே கடவுளோட அருளால் வந்து எந்த வித நோய் நொடி இல்லாமல் அவன் இன்னைக்கு நல்ல இன்னைக்கு 25 வயசு ஆகுது. ஆண்டவன் அருளால் வந்து சென்னையில் உள்ள கீழ்பாக் மருத்துவக் கல்லூரியில் வந்து MBBS முடிச்சிட்டார் அவரு. இன்னைக்கு வந்து MD அதே ஆல் இந்தியா கோட்டால நல்லா ஸ்கோர் பண்ணார் நீட்ல. ஆல் இந்தியா கோட்டால வந்து MD post வந்து கிடைச்சது, MD position கிடைச்சது. திரும்ப அதே கீழ்பாக் மருத்துவக் கல்லூரியில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா கோயம்புத்தூர்ல கிடைச்சது. எங்க சேரலாங்கிறப்போ கோயம்புத்தூர் ரெடி ஆகிட்டு இருந்தா அதுக்குள்ள ஆல் இந்தியா கோட்டாலே அவனுக்கு அதே கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைச்சது. இப்போ MD second year பண்றாரு. அவருக்கு வந்து முதுகலை வேலை ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் ICU ward இன்சார்ஜாக இருக்கான். பையன் பேர் வந்து தினேஷ்குமார், எஸ் தினேஷ்குமார். ஆனால் இன்னைக்கு வர முடியல, முடிஞ்சா 2 மணிக்குள்ள வரேன்னு சொல்லிட்டு காலையில காலேஜ் போறான். ரெண்டாவது என்னுடைய மகள், கொஞ்சம் எழுந்துருமா ஒரே நிமிஷம். My daughter, அவ வந்து ஒரே நிமிஷம் இல்லைம்மா, ஒரு நிமிஷம். அவளும் வந்து மருத்துவம் தான் படிக்கிறாங்க. செட்டிநாடு மெடிக்கல் காலேஜில் அவங்க வந்து பிரைவேட்ல படிக்க வைக்கிறேன். செட்டிநாடு மெடிக்கல் காலேஜில் கேளம்பாக்கத்துல வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. 2 வருஷம் முடிஞ்சு இப்போதான் தேர்ட் இயர் வந்து என்ட்ராங்க. ஸோ கடவுள் வந்து 2 குழந்தையும் வந்து எனக்கு டாக்டர்ஸாக கொடுத்ததுனால ஒரு பெரிய ட்ரீம் நான் சொல்லி வளர்க்குறேன், இந்த மேடைக்காக சொல்லலை. குழந்தைங்களுக்கு நாளைக்கு வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு கிளினிக் உருவாக்குவேன். அதில் வந்து சொல்றேன், ஏன்னா நான் வந்து ஒரு அடிமட்டத்திலிருந்து ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து மிக மிக சாதாரண குடும்பத்திலிருந்து வளர்ந்து இன்னைக்கு வந்து நான் வந்து நல்ல நிலையில வந்திருக்கேன் வாழ்க்கையில. நாளைக்கு ஏழை குடும்பங்களுக்கு வந்து இலவசமாகவோ இல்லை நோ ப்ராஃபிட் நோ லாஸ் அடிப்படையிலோ நீங்க 2 பேரும் வைத்தியம் பார்த்தே ஆகணும்னு சொல்லி என் குழந்தைங்களை வளர்த்துருக்கிறேன். அதை வந்து நடக்கும்னு நான் நம்புறேன். அது வந்து என்னுடைய எதிர்காலத்தோட கனவு. கண்டிப்பா நீங்க நடத்தணும். இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்லிட்டு எனக்கு இது வரைக்கும் இல்லாத ஒரு புது நட்பு இப்போ இந்த இடத்துல வந்து கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை ஆர்கனைஸ் பண்ண என்னுடைய ஃபேமிலி, என்டையர் ஃபேமிலிக்கு நான் thanks சொல்லிட்டு, உங்களுக்கும் எந்த நேரத்துல எந்த ஒரு ஹெல்ப் கேட்டாலும் நாங்கள் ரிட்டையர்டே ஆனாலும் கூட CPCL எனக்காக ஒரு பெரிய நட்பு வட்டாரத்தை உருவாக்கியிருக்கோம். அங்கே கூட ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள் தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து நிச்சயமா அனைவருக்கும் உதவிகரமாக இருப்பேன். நான் மட்டும் இல்லை, என்னோட ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே வந்தவங்களுக்கு வந்து உதவி.
இருப்போம். உங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றி கடன் படுத்துகிறோம் என்று அன்போடு கூறி, இந்த விழாவிற்கு வந்து என்னை நெஞ்சார மனதார வாழ்த்திய உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் பணிந்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.